Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசி நேயர்களுக்கு சொல்ல போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன ஆன்மீக ஜோதிட தாள்களை சொல்ல போகிறேங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான நாட்கள் ஏப்ரல் 27ஆம் தேதியை சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு தமிழ் மாதத்தில் சித்திரையுடைய 14ஆம் தேதி வருது. அதே போல் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நிறைஞ்ச அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு ரொம்பவே சக்தியானது இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும். அந்த சக்தியினுடைய வெளிப்பாடாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசியில் சேர்ந்தவர்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். ஆக்சுவலி சித்திரை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் முதலாவதாக வரக்கூடிய மாதம். ஸோ இந்த ஆண்டுடைய முதல் அமாவாசை என்று இந்த அமாவாசையை சொல்லலாம். மற்ற அமாவாசைகள் எல்லாமே சிறப்பானதுன்னா முதல் அமாவாசை முற்றிலும் சிறப்பானது. இந்த அமாவாசையில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்கு என்ன மாறுங்கிற தலையெழுத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசையில் நீங்கள் பரிகாரமானது உங்களோட லைஃப்பில் வந்து செய்யலாம். சித்திரை மாத அமாவாசையில் கடன் பிரச்சனையை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பை உங்கள் கையால் வீட்டில் இப்படி வைக்கணும். அது எப்படி வைக்கணும், அதை வைக்கிறதுனால எப்படி உங்கள் கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிற ஆன்மீக பரிகாரத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் அமாவாசை சித்திர அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை இப்படி செய்வது நல்லது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வேண்டி நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையோடு செய்ய வேண்டிய பரிகாரம். ஸோ நம்பிக்கையோட மிதுன ராசிக்காரங்க செய்யுங்க.
கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு விஷயம், இந்த அமாவாசை தினம் உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் செய்திடணும். குறிப்பாக இந்த அமாவாசையில் உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். இது ரெண்டும் செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் செய்கிறது கரெக்டு. சரி, இப்போது கடன் தீர கல்லுப்பு பரிகாரத்தை பார்த்துடலாம் வாங்க. இந்த நாளில் காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. இல்லை இந்த நேரம் எங்களுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்திடுங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணி தேவைப்படும், அதை எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைங்க. அதை வந்து பூஜரையில் அமர்ந்து உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் துணியில் கல்லுப்பை வந்து வைத்திடுங்க. அப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களுடைய கடன் தொகை எழுதி அந்த கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று எழுதுங்க. உதாரணத்திற்கு 50 ரூபாய் கடன் சீக்கிரம் அடைய வேண்டும் என்று எழுதி இந்த பிரியாணி இலையை வந்து அந்த கல்லுப்போடு வந்து வைங்க. இதோடு ஒரு நாட்டு மருந்து கடையில் வசம்பு வாங்கி அதை ஒரு துண்டு வைங்க. இதெல்லாம் வைத்து அந்த மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டு நிலைப்படியில் வெளிப்பக்கத்தில் இதை கட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை அன்னைக்கு மஞ்சள் துணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைக்க வேண்டும். தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல் எண்ணிக்கொண்டே உப்பை கரைத்து விடுங்க. அவ்வளோதாங்க. இதை ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும்போது பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களெல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து நிலைவாசப்படியில் கட்டி வர உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் ஒரு தீர்வுக்கு வந்து வரும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை மிதுன ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. இது கடன் அடைவதற்கு மட்டும் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. நகையெல்லாம் வைத்திருந்து நகைக்கடன் இருக்கிறவங்க கூட அந்த பிரியாணி இலையில நகை கடன் தீர வேண்டும் என்று எழுதி கூட வைக்கலாம். நம்பிக்கையோடு எந்த கடன் தீரணும்னு எழுதி நீங்கள் வைத்தாலும் சுலபமான இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக வந்து வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால தான் உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்கிறத பற்றி சொன்னேன். இப்போ பரிகாரம் தெரிஞ்சிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிட 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பாகிஸ்தானத்தில் புதன் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், லாபஸ்தானத்தில் சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி அமாவாசையில் கிரகங்கள் உங்களுக்கு வர வரப்போகுது. கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்களில் ராகு கேது பயிற்சி இந்த அமாவாசையில் இருக்குது. ராகு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து விலகி பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. கேது பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சாமர்த்தியமாக மிதுனம் என்பதற்கேற்ப நன்றாக சிந்தித்து நல்ல யோசனைகளால் மற்றவர் மனநோகாமல் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து செயல்படாமல் முடங்கி கிடந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்பாட்டுக்கு வந்துவிடும். உங்கள் செயல்பாட்டின் ஒவ்வொரு வெற்றிக்கும் உறவினர்கள், நண்பர்கள் உதவிக்கரம் முழு காரணமாக இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் அனுகூல பயன்கள் உண்டாகும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சிறிது பொறாமைப்படுற மாதிரியும் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். இது வந்து ஒரு ப்ளஸ்ஸான விஷயமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களுக்கு செயலில் இருந்த மந்த நிலைகள் நீங்கி சுறுசுறுப்பாக செயல்பாடு உருவாகிற மாதிரி உங்களுக்கு அமைப்பு இருக்குது. நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்ளணும். அதுதான் இந்த அமாவாசையில் உங்களுக்கு மெயினாக வேணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழிலதிபர்களாக இருக்கிறவங்க, குறிப்பாக தங்க நகைகளை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்பவர்களுக்கு ரத்தன கற்கள் விற்பனையாளர்கள் புதிய வாடிக்கையாளர்கள் நிரம்ப பெற்று நன்மதிப்பு பெற மாதிரி உங்களுக்கு பொருளாதார உயர்வு பெறுவீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை மிதுன ராசிக்காரங்களுக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு அரசு துறை மற்றும் தனியார் துறையில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுவீங்க. திருமணமான பெண்களாக இருந்தீங்கன்னா புத்திரதோஷ அமைப்பிற்குள் வருவதால் உரிய முறையில் பரிகாரம் செய்வது இந்த அமாவாசையில் சிறந்தது. செய்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் பெற்று வருமானம் அதிகரித்து வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது பெற முடியும். கலைஞர்கள் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். அதுதான் இந்த அமாவாசையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மக்களுக்கு தேவையானவற்றை பெற்றுத்தர எடுக்கக்கூடிய முயற்சிகளோடு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சௌகரியங்களை பெற வேண்டிய ஏற்பாடுகளை செயல்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் செயல் சக்ஸஸ் ஆகும். உங்கள் கோரிக்கைகள் முக்கியமானதாக கருதப்பட்டு உடனடியாக நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மாணவர்கள் வந்து அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்கள், ஆரம்ப நிலை மாணவர்கள் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. பெற்றோருக்கு நற்பெயர் வாங்கி தருவீங்க. வக்கீல் தொழிலில் ஜூனியராக இருந்து பயிற்சி பெறக்கூடிய உங்களுக்கு தகுந்த சமயத்தில் சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொண்டு அதற்கேற்ப வெற்றி பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை உங்களோட ராசிக்கு அமைய போகுது. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ என்ன பரிகாரம் பண்ணும், என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.